لك الحمد ولك الشكر يا الله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك العزيز، هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة منك إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح الأنبياء والأولياء والعلماء والشهداء والصلحاء والمؤمنين أجمعين، خصوصا إلى أرواح شيخنا من شيخ القادرية وچشتية وغوثية ونقشبندية ورفاعية وشهروردية وشاذلية. اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا ببركاتهم، اللهم طهر قلوبنا عن غيرك يا الله، ونور قلوبنا بنور معرفتك أبدا يا الله. اللهم أحينا بك وأمتنا عن غيرك يا الله. اللهم إنا نسألك القرب منك والنظر إليك في الدنيا والآخرة، في الدنيا بقلوبنا وفي الآخرة بأعيننا يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. யா அல்லாஹ், நாங்கள் உன் அடியார்கள், உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தினர்கள். யா அல்லாஹ், நாங்கள் எங்களை முத்தகி என்று விளங்க இல்லை ரப்பே. நாங்கள் பாவிகள், எங்களை உணர்வோடு வாழ்றல்ல. இந்த உணர்வு நாலமும் மாத்து வஸ்விசு பிஹி நப்சுஹு என்று நீ திருமறையில சொன்ன அல்ல. எங்களுடைய நப்சுகள்ல இருக்கிற ஊசாட்டம் உனக்கு தெரியும் அல்ல. நாங்க எங்களை முத்தகின்னு விளங்கவே இல்லை அல்ல. நாங்க பாவங்களை உருவெடுத்தவர்கள் அல்ல. நாங்க பாவம் செய்யாத நேரமே இல்லை ரப்பே. யா அல்லாஹ், இதற்கு காரணம் உனக்கு மாறு செய்யணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்லை அல்ல. என்றாலும் எங்களுடைய நப்சு ஷைத்தானுங்கிற விரோதிகளும் எங்களுடைய சகவாச கூட்டாளிகள், இந்த மூன்று வகை விரோதிகளால நாங்க மாறு செய்யறோம் அல்லா. யா அல்லாஹ், எங்க உள்ளங்கள் உனக்கு வெளிச்சமா இருக்கு அல்லா. உன்னுடைய அச்சத்தையும் எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிற அல்லா. உனக்கு மாறு செய்து உன் மனசை புண்படுத்தணும், உனக்கு வருத்தத்தை உண்டாக்கணுங்கிற நோக்கம் இல்லை அல்லா. உன்னை சந்தோஷப்படுத்தி உன்னுடைய அருளை அடையணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம் அல்லா. ஆனாலும் எங்களுடைய செயல் அதுக்கு மாத்தமா இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை நினைச்சா உன்னை அழைக்க நாவ கூசுகிறப்ப எங்க பாவங்கள் பெற்றோர்களுக்கு தெரிஞ்சா வீட்டை விட்டு துரத்திடும், மனைவிக்கு தெரிஞ்சா தல்லாக்கு கேட்பாரு, நண்பர்களுக்கு தெரிஞ்சா உறவை அறுத்து போகும். அத்தகைய பாவங்கள் எல்லாம் நீ பார்த்த அல்லா, நீ எங்களை பார்த்து எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிற அல்லா. யா அல்லாஹ், எங்க பாவம் ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சுட்டா அவன் முகத்துக்கு முன்னால போக முடியாது அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருந்து அதுக்கு எங்கள்கிட்ட மறுப்பு இல்லை அல்ல. அதை நாங்க மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது அல்ல. அத்தகைய பாவங்களை நாங்க வேணுமென்று செய்யல அல்ல. இது உனக்கு நல்லா தெரியுறது. இப்போ உன்னுடைய மன்னிப்பை தவிர வேற வழி இல்லை, வேற எந்த வழி அல்ல. எங்களை நீ மன்னிக்காம துரத்துனா வேற அல்லா இல்ல அல்ல, வேற ஒரு வாசல் இல்லை, வேற இடத்துக்கு நாங்க போக முடியாது. யா அல்லாஹ், உன்னுடைய ஆதரவு, நீ எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததை நம்பி வாழ்ற ரப்பே, உன்னுடைய ஹபீபு எங்களுக்கு கொடுத்த ஆதரவுகளை நம்பி வாழ்றோம். யா அல்லாஹ், இந்த புனித இரவை எங்களுக்கு நீ பிச்சை கொடுத்த அல்லாஹ், வேற எந்த உம்மத்துக்கு கொடுக்கலன்னு உன்னுடைய ஹபீபு சொல்லிவிட்டாங்க. இந்த இரவையில நீ எங்களுடைய தௌபாவை கபூல் செய்யற, எங்க பாவங்களை நீ மன்னிக்கிற, நாங்க பிச்சை கேட்டதை கொடுக்கறதுன்னு சொல்லி யா அல்லாஹ், உன்னிடத்துல நாங்க கேட்கிற பிச்சை எங்களை நீ மன்னிச்சிரு அல்லாஹ். எங்க மேல இருக்கிற கோபத்தினால எங்களை நீ வெறுப்பா பார்க்காத. எங்க நண்பன் யா அல்லாஹ், எங்க கூட்டாளி எங்களை வெறுப்பா பார்த்தா மனசு சங்கடப்படும். நீ எங்களுடைய ரப்பு அல்லாஹ், நீ வெறுப்போட பார்த்தா எங்க வாழ்வு இருந்து போகும். யா அல்லாஹ், எங்க பாவங்களை நீ மறந்து எங்க பாவங்களை நீ மன்னிச்சிடல்லா. எங்களை நீ கருணை கொண்டு பாருல்ல. நாங்களும் உன் ஹபீபுடைய உம்மத்து, உன் ஹபீபுடைய உம்மத்து காலில் முள்ளு குத்துனா உனக்கு தாங்காத. எங்களுக்கு இந்த துனியாவில காஃபிர்களால இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீ பாரல்ல. உனக்கு செஞ்ச துரோகங்களுக்காக காஃபிர்களை கொண்டு எங்களை நீ பழி வாங்காத. அவர்களுக்கு முன்னால் எங்களை நீ இழிவுபடுத்தாத. அவர்களை எங்கள் பேர்ல நீ சாட்டாத. அவர்கள் முன்னிலையில் எங்களை நீ கேவலப்படுத்தாத. எங்களை தலை நிமிர்ந்து வாழ செய்யலாம். யா அல்லாஹ், நிச்சயமா நாங்க எவரு தவறு செஞ்சாலும் உன் வாசலை விட்டு ஓடாம இருக்கிறோம். உன்னோட திருக்கலிமாவை நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீ நிச்சயமா மன்னிப்பேங்கிற ஆதரவு வச்சிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க இரவைட்டு இந்த இரவை எங்களுக்கு நசீபாக்கி கொடுத்த நீ இன்னும் பல லைலத்துல் கத்ரை நசீபாக்கி கொடுத்த எங்களுக்கு நீண்ட ஆயுள கூட அல்ல, எங்களுக்கு சுகத்தை கூட அல்ல, எங்க மனைவி மக்கள் எங்க கண்களுக்கு குளிர்ச்சியாக்கி கொடு அல்ல. யா அல்லாஹ், எங்களுக்கு பேர்ல எங்க மனைவி மக்கள் பேர்ல நப்சு ஷைத்தான ஷாட்டாத அல்ல. வானங்களிலிருந்து இறங்கக்கூடிய பலா, பூமிகளிலிருந்து உதயமாகக்கூடிய முசீபத்தை விட்டு எங்களை காப்பாற்ற, எங்க வெள்ளாமைகளை பரக்கத் செய்யணும், எங்க வியாபாரங்களை பரக்கத் செய்யணும். யா அல்லாஹ், காஃபிர்கள் எங்களுடைய வாழ்வை நசுக்க பார்க்கிறாங்க. நீ எங்களை வாழ வச்ச யாரும் அதை கெடுக்க முடியாது. யா அல்லாஹ், உன்னுடைய கொடையை யாரும் தடுக்க முடியாது, நீ தடுத்த யாரும் கொடுக்க முடியாது.
நாங்க வாழ்ந்தா உனக்காக, மறைந்த உனக்காக, அந்த நிலை எங்களுக்கு கொடு அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லி யா ரப்பி அலன் நபிய்யி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சல்லே அலா ஷஃபீனா, சல்லே அலா.